வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம், ஒரு அழகான கிராஃப்ட்டு தாங்க. உல்லன் நூலில் கிராஃப்ட்டுங்க. இதுக்கு வந்து நம்ம ஷர்ட்டுக்கெலாம் கொடுக்குற அந்த அட்டையை வச்சு தான் செய்ய போகிறோம். கலர் கலராக உல்லன் நூல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. Red colour, blue colour, green, black, ஒயிட்டுங்க. இப்போ வந்து நம்ம பென்சிலால் கிளி மாதிரி வரைஞ்சிக்கலாம். லைட்டாக வரைஞ்சிட்டு கம் தடவிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கம் தடவிட்டு ஒட்டுங்க. ஏன்னா கம்மு காஞ்சிச்சின்னா உங்களுக்கு அந்த உல்லன் நூல் ஒட்டாது. பார்ட்டு பார்ட்டாக ஒட்டுங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், நான் க்ரீ ரெட் கலரில் உல்லன் நூல் ஒட்டியிருக்கேன். இது நல்லா பார்க்குறதுக்கு ஃபுல்லாக முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெல்வெட்டில் இருக்குது, கிளி மாரி இருக்கும், அழகாக இருக்கும் பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம க்ரீன் கலர் ஒட்ட போகிறோம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக நம்ம ப்ளூ கலர் ஒட்டிக்கலாம். வாலுக்கும் அதேமாதிரி ப்ளூ கலர், ரெட் கலர்லாம் கலந்து நம்ம க்ரியேட்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி கலர் கலராக ஒட்டிக்கலாம். இல்லை ஒரே கலராக நீங்கள் பச்சை கிளிக்கு க்ரீன் கலரே ஃபுல்லாக ஒட்டிட்டு கூட மூக்குக்கு மட்டும் ரெட் கலர் ஒட்டலாம். அது அந்தமாரி கிளியும் அழகாக இருக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வால் ஃபுல்லாக வந்து ப்ளூ கலரே ஒட்ட போகிறோம். இந்த கம்மு நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த உல்லன் நூலை இந்தமாரி கட் பண்ணதை அழகாக வச்சுட்டு பென்சிலால் நல்லா அப்படி தட்டிக்கோங்க. இல்லை கையால் அப்படி கூட தட்டிட்டு நல்லா அதில் பிடிக்கிற மாதிரி பண்ணிவிட்டு ஃபுல்லாக நம்ம மூக்குக்கு கண்ணுக்கு எல்லாம் தனித்தனி கலராக கொடுத்தீங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் பாருங்கள். நான் கண் இருக்கிற இடத்துல வந்து ஒயிட் கலர் உல்லன் நூல் கொடுத்துட்டு மூவிங் ஐஸ் தான் ஒட்ட போகிறேன். இல்லை நீங்கள் உல்லன் நூலே கூட பிளாக் கலர் உல்லன் நூலை ரவுண்டாக சுற்றிட்டு அதில் ஒட்டலாம், கண் மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் மூக்கு எல்லோ கலரும் காலுக்கு எல்லோ கலரும் கொடுத்துட்டு சுற்றி பாருங்கள், மூவிங் ஐஸ் வச்சுட்டு சுற்றி பிளாக் கலரு பெயிண்ட் அடிச்சிடுறேன். பாருங்கள், ஃபுல்லாக பிளாக் கலர் பெயிண்ட் அடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் golden gold colour satin ribbon வச்சு நான் சுற்றி ஒட்ட போகிறேன். ஒட்டிட்டு நம்ம மேலே கூட பிளாஸ்டிக் கவர் இருந்ததுன்னா டைட்டாக இந்த நோட்டுக்கெலாம் அட்டை போடுற அந்த பிளாஸ்டிக் கவர் வந்து ஃபுல்லாக நீங்கள் ஃப்ரேம் மாதிரி ஒட்டலாம். பிளாஸ்டிக் கவர் ஒட்டினீங்கன்னா உள்ளே டஸ்ட்டு படியாத இருக்கும். இதை சுற்றி நான் வந்து ஒயிட் உல்லன் நூலில் அவுட்லைன் மாதிரி கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.